Ethirneechal நேயர்களுக்கு வணக்கம். பிஜேபி தலைமையிலான மோடி அரசு நான்கு புதிய சட்ட தொகுப்புகள் நவம்பர் இருபத்தொன்று முதல் அமலாகும் என்று அறிவித்தது மட்டுமல்ல, இந்த சட்ட தொகுப்பு இதுவரை தொழிலாளருக்கு இல்லாத சலுகைகளையும் உரிமைகளையும் பலன்களையும் வாரி வழங்கும் என்று கோடிக்கணக்கான அளவில் செலவு செய்து பிரச்சாரம் செய்யக்கூடிய வேலையை இறங்கியிருக்கிறது. இந்த பிரச்சாரத்தில் வேலை செய்யக்கூடிய தொழிலாளர்களும் நமக்கு ஒரு நல்லது நடக்கும், முன்னேற்றமான நிலைமை ஏற்படும் என்ற நம்பிக்கையோடு சில தொழிலாளர் மத்தியில் அத்தகைய பிரச்சாரமும் இறங்கியிருக்கிறது. இதை ஒரு தெளிவுபடுத்தக்கூடிய விதத்தில், ஒரு புரிதலை உருவாக்கக்கூடிய விதத்தில் நம்மிடையே பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொள்வதற்காக இந்திய தொழிற்சங்க மையம் தமிழ் மாநில குழுவின் மாநில துணைத் தலைவர் தோழர் கே விஜயன் அவர்கள் வந்திருக்கிறார்.
வணக்கம்.
வணக்கம். கிராஜுவேட்டி கிடைக்கிறதுனா நீங்கள் சொல்கிற மாதிரி மஸ்டர் ரோலில் அவர் சைன் பண்ணி இல்லை அவர் வேலை செஞ்சதுக்கான ஆதாரத்துக்கு பதிலாக சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, நீங்கள் வாரக்கூலி மாதக்கூலி அப்படின்னு அடிப்படையில் நீங்கள் ரிஜிஸ்டர்,
அது இல்லை, அப்படியே தேவையில்லை. இப்போ வந்து மெட்ராஸ் ஃபெர்டிலைசர் இருக்குது. ரெண்டாயிரத்தி மூணில் ஒரு வழக்கு வந்தது சென்னை உயர்நீதிமன்றத்தில். சிர்பூர்கார் என்ற நீதிபதி அவர்கள் ஜட்ஜி வந்து தீர்ப்பு கொடுத்தாரு. என்ன பிரச்சனைன்னா, அவங்க வந்து கிராஜுவிட்டி கேட்டாங்க. அந்த ஒப்பந்த தொழிலாளிகள் தான், கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் பேருக்கு மேலே இருக்கும். ஒப்பந்த தொழிலாளர்கள் கிராஜுவிட்டி வேண்டும், ஏன்னா அந்த தொழிற்சாலை வந்து மூ மூடக்கூடிய அபாயம் என்பதெல்லாம் இருந்தது. அப்போ கான்ட்ரா ஒப்பந்தக்காரன்னு சொன்னால் எனக்கு தே எனக்கு கொடுக்கல, நான் கொடுக்க முடியாதுன்னாரு. அப்போ கிராஜுவிட்டி என்பது நீ கொடுக்கலனாலும் எனக்கு கிடைக்க வேண்டும், எனக்கான உரிமை அப்படின்னு அவங்க வழக்கு நடத்துனாங்க. வழக்கு நடத்தி நிர்வாகமும் சேர்ந்து கொடுக்க முடியாதுன்னு சொன்னான். ஆனால் ஸோ ஹைகோர்ட்டில் என்ன சொல்லிச்சு, இப்போ அது ஒரு சிறப்பான ஜட்ஜ்மெண்ட் தான். ரெண்டாயிரத்தி மூணில் அந்த ஜட்ஜ்மெண்ட் படி எல்லாருக்கும் முதன்மை நிர்வாகமான மெட்ராஸ் ஃபெர்டிலைசர் கம்பெனி கொடுக்கணும் அப்படின்னு உத்தரவு போட்டு எல்லோரும் வாங்கிட்டாங்க. அதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா பல நிறுவனங்கள் இப்போ வந்து இதில் வந்து ஐஓசியில் நீண்ட காலம் போராட்டம் நடத்தின பிறகு, அதாவது கிராஜுவிட்டி கொடுக்க முடியாது என்று சொல்லுகின்ற போது வழக்குகள் போட்டு அதன் மூலமாக வாங்கின பிறகு அதுக்கு பிறகு அவங்க கிராஜுவிட்டியை சேர்த்துட்டாங்க.
அதாவது ஒரு அரசு நிறுவனத்திலே இவ்வளோ போராட வேண்டியிருக்குது.
ஆமாம், அரசு நிறுவனத்திலே போராட வேண்டியிருக்கு. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து கிராஜுவிட்டி என்பது கிடைக்கும்னு சொல்லிட்டாங்க. இப்போது இன்னொன்று என்னென்னா, கிராஜுவிட்டி ஆக்டில் நாலு ஏ அப்படின்னு ஒரு சரத்து இருக்குது. அந்த நாலு ஏற்கனவே நாலு இருக்குது, அது நாலு ஏன்னு ஒரு அமெண்ட்மெண்ட் கொடுத்தாங்க. அதில் என்ன சொல்கிறான், இந்த மாதிரி ஒப்பந்த தொழிலாளர் அல்லது வரக்கூடிய தொழிலாளிகளுக்கு கிராஜுவிட்டி என்பது நீங்கள் கொடுக்க மறுக்கும் நிர்வாக நிறுவனங்கள் அந்த அடி இது ஸ்பெஷல் எஸ்பிஜி ஸ்கீம் அப்படின்னு ஒரு ஸ்கீமை நீங்கள் இன்சூரன்ஸ் ஸ்கீமில் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே அது அமலில் இருக்குது. ஆனால் தமிழக அரசு அது இன்னும் அந்த ஃபோர் ஏவை அதை ரூலாக ஏற்றுக்கலை. ஆனால் மத்திய அரசு அந்த ஃபோர் ஏ ரூல் வந்து நடைமுறையில் இருக்குது.
ரைட்டு,
அதனால் வந்து எஸ்பிஜி என்பது அதாவது ஸ்பெஷல் ஆ கிராஜுவிட்டி ஸ்கீம், அது பென்ஷன் கிராஜுவிட்டி ஸ்கீமுன்னு சொல்லக்கூடிய அந்த ஸ்கீம் வந்து இருக்குது இங்கே.
ப்ரொடெக்ஷன்.
அதனால் உங்களுக்கு வந்து ஏற்கனவே இருக்கக்கூடிய விஷயந்தான், அதை முறையாக அமல்படுத்துறதுக்கு தவறி விட்டு எங்களுக்கு கிராஜுவிட்டி கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறது அர்த்தம் இல்லை. நீங்கள் வந்து ரெண்டு வருஷத்துக்கு ஒரு கான்ட்ராக்டு, அது ஏன்னா கான்ட்ராக்ட் ஆக்ட் படி ரெண்டு வருஷம் ஒரு எம்ப்ளாயர் இருப்பார். அப்புறம் மறுபடியும் வந்து அந்த ஏன்னா நேச்சர் ஆஃப் ஒர்க் என்பது தொடர்ச்சியான வேலையாக இருக்கக்கூடாது என்ற காரணத்தினால ரெண்டு வருஷம் ஒரு கான்ட்ராக்டு, அதுக்கப்புறம் அவருக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணலாம், இல்லை வந்து வேறு ஆள் வரலாம். எக்ஸ்டெண்ட் பண்ணாலும் அவருக்கு புது கான்ட்ராக்ட் மாதிரி தான் கொடுப்பாங்க. எம்ப்ளாயர் என்பது புதுசாக இருக்குது. ஆனால் பிரின்சிபல் எம்ப்ளாயர் ஒருத்தர் தான், ஒரே நிறுவனம் தான், ஒரே நிறுவனத்தில் நான் வேலை செய்கிறேன். ஆகவே நான் ஒரே நிறுவனத்தில் வேலை செய்யும்போது நான் வந்து அந்த பணிக்கொடை பெறுவதற்கு தகுதியானவன் என்ற முறையில் எனக்கான உரிமை என்பது இருக்குது என்ற விஷயம் என்பது இங்கே கூட நம்ம சென்னையில் ஒரு வழக்கில் வரும்போது நான் இதில் வந்து மேட்டூர் அனல் நிலையத்தில் வேலை செய்கிற தொழிலாளிக்கு கிராஜுவிட்டி இப்போ இது மாதிரி கான்ட்ராக்ட் தொழிலாளிக்கு பணிக்கொடை கொடுக்க முடியாது என்ற விஷயம் வரும்போது அதுக்கான உரிய அதிகாரம் படைத்த அதிகாரி முன்னால் வழக்கை போட்டு ஜெயித்து அதுக்கு பிறகு நிர்வாகம் மேல்முறையீடுக்கு வந்தது சென்னை உயர்நீதிமன்றத்தில். சென்னை உயர்நீதிமன்றத்தில் நீதிபதி சந்துரு அவர்கள் அப்போ இருந்தார், அதை அலோவ் பண்ணார். அதனால் வந்து இது ஒரு பெரிய இதெல்லாம் கிடையாது,
அதாவது நீங்கள் சொல்கிற மாதிரி ஏற்கனவே சிறப்பு பாதுகாப்பு பணிக்கொடை என்பது சட்டத்தில் இருக்குது.
இருக்குது
அதனால் இது வந்து புதுசாக நான் வந்து ஒரு வருஷத்தில் கிராஜுவேட்டி தரேன் அப்படின்றதெல்லாம் வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி சட்டத்தில் ஏற்கனவே இருக்கிற விஷயத்த இவங்க முலாம் பூசி புதுசாக சொல்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க.
இவங்க. ஆமாம் ஆமாம், அதுதான். அது என்னன்னா இவங்க வந்து இந்த மாதிரி ஃபிக்ஸட் டேர்ம் எம்ப்ளாய்மெண்ட்டுன்ற விஷயந்தான் புதுசு. அது இது வரைக்கும் நம்ம காலவரையறை அளவிலான வேலை அப்படின்ற விஷயம் வந்து இது வரைக்கும் கிடையாது.
ரைட்டு,
இப்போ புதுசாக இன்ட்ரடியூஸ் பண்ணிவிட்டு
அது ஒன்று புதுசு. ரெண்டாவது விஷயம் வந்து இப்போ அவர்லி ரேட்டும் இந்த சட்ட தொகுப்பில் வந்திருக்கு. அவர்லி ரேட்டு பீஸ் ரேட்டுன்னு வந்திருக்குது.
ஆமாம் அது வரை வந்திருக்கு.
அப்படின்னா நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு ரெண்டு மணி நேரம் வேலைன்னா ரெண்டு மணி நேரம் போயிடலாம், ரெண்டு மணி நேரம் சம்பளம் கொடுத்தா போயிடலாம் இல்லையா?
வேலை முடிச்சுட்டு போயிடலாம் போகலாம்.
அப்போ மூணு நாள் சம்பளம்னு கொடுக்கல. ஏற்கனவே இருந்த நடைமுறை என்பது நீ ஒரு மணி நேரம் வேலை செஞ்சாலும் ரெண்டு மணி நேரம் வேலை செஞ்சாலும் மூ
இதுதான் இந்த இந்த அடிப்படையில் தான் இருக்குது. அப்புறம் வந்து நீங்கள் வந்து தொடர்ச்சியாக நீங்கள் வேலை செஞ்சு போயிடலாம். நாற்பத்தெட்டு மணி நேரம் நாற்பத்தெட்டு மணி நேரம் என்பது ஒரு வாரத்தில் செய்ய வேண்டும். அதை மாற்றலை, அது ஸ்ப்ரெட் ஓவர், அதாவது இந்த பணி நேரத்தை மாற்றி அமைக்கக்கூடிய, அதாவது இது கூடையில் செய்யணும் அப்படின்ற வரும்போது பன்னெண்டு மணி நேரம் பன்னெண்டு மணி நேரம் நீங்கள் விருப்பப்பட்டு செஞ்சால் நாலு நாள் செஞ்சுட்டு நீங்கள் லீவ் விடுப்பெடுத்துக்கலாம் அப்படின்ற விஷயம் என்பது இதில் இருக்குது.
அது மாற்றலை.
ஆனால் அது ஒரு அபத்தமான நடவடிக்கை. அவரால் வந்து கான்சன்ட்ரேட் பண்ணி எந்த வேலையும் செய்ய முடியாது. அப்படிப்பட்ட ஒரு சூழல். இந்தி
ஏற்கனவே இந்த திட்டத்தை வந்து பிரிட்டனில் வந்து அமுல்படுத்தியிருக்கிறாங்க. இந்த மாதிரி நாலு ம நாற்பத்தெட்டு மணி நேரத்தை நீங்கள் நாலு நாள் வேலை செஞ்சுட்டு மீதி மூணு நாள்
ஸ்ப்ரெட் இல்லை, அங்கே வந்து பிரிட்டனில் பண்ணியிருக்காங்களா எனக்கு தெரியல. இங்கே மற்ற மாநில இதில் வந்து ஜெர்மன் போன்ற நா இந்த போர்ச்சுகல் போன்ற நாடுகள்லாம் முப்பத்தஞ்சு மணி நேரம் தான். அதாவது தொழிலாளி அவர் வந்து அவர் ஸ்ட்ரெஸ் இல்லாமல், அதாவது அழுத்தம் இல்லாமல் வந்து வேலை செய்யணும்னா அந்த முப்பத்தஞ்சு மணி நேரம் வேலை செஞ்சால் போதும். அதை நீங்கள் வந்து உங்கள் குடும்பத்தோடு நீ சேர்ந்து நீங்கள் அந்த இது அவங்களோட நல்லா இருந்து உற்சாகப்படுத்தக்கூடிய நடவடிக்கை போன்ற விஷயங்களை செய்யலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது ஒரு உண்மையும் கூட. நீங்கள் வந்து எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னா அந்த எட்டு மணி நேரத்துக்குள்ளே நீங்கள் நல்லா தூங்கி எழுந்து வேலை செஞ்சிங்கன்னா வேலை நல்லாயிருக்கும். நீ ஒரே இது நான் இப்போ ராத்திரி முழுவதும் வேலை செய்கிறேன் அப்படின்னு சொன்னால் அந்த வேலை என்பது உருப்படியாக நடக்காது. ஆகவே அது அது வந்து இயற்கைக்கு மாறானது. அது ஒரு இது சலுகையாக சொல்லிகிட்டு இருக்காது.
சரி, இப்போ ரெண்டாவது விஷயமா என்ன பார்க்கலான்னா, இதுக்கு முன்னாடி தொழில் தகராறு சட்டம்னு ஒன்று இருந்தது. தொழில் தகராறு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு இருந்தது. இப்போ அந்த சட்டத்தை வந்து தொழில் உறவு சட்டம்ன்றது மாற்றிருக்கிறாங்க. இப்போ மாற்றும் போது ஏற்கனவே வந்து ஒரு எம்ப்ளாயிக்கு வந்து வேலை போச்சுன்னா டூ ஏ பெட்டிஷன்றது போடுவாங்க, இல்லை ஒரு ஊதிய உரிமை இருந்தால் டூ கே பெட்டிஷன்றது போடுறதோ அந்த மாதிரியான நடைமுறைகள் இருந்தது. இப்போ இந்த புதிய சட்ட தொகுப்பு பிரகாரம் இப்போ ஐஆர் கோடுன்னு ஒன்று வந்ததில் நீங்கள் ஒரு தொழிலாளி பாதிச்சா எந்த தொழிலாளி ஐடி ஆக்ட் கீழே வருவார், இல்லை அது தொழிற்சங்கம் போடணும்னா எந்த தொழிற்சங்கம் அதை போட முடியும்?
அதாவது இந்த ஏற்கனவே தொழிற்தாவா சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு டூ ஏ அப்படின்னு அது ரெண்டு ஏ என்ற அடிப்படையில் ஒன்று அந்த தொழிலாளி நேரடியாக ம மனு செய்யலாம். அந்த நடைமுறை இப்போதும் இருக்குது, இந்த தொகுப்பில் இருக்குது அந்த விதி. ஆனால் என்ன இதில் குறைபாடு அப்படின்னு சொன்னால், இப்போ அவங்க என்ன சொல்கிறாங்க, ஒரு குறை தீர்க்கும் குழு என்ற ஒரு குழுவை உருவாக்குங்க அப்படின்றாங்க.
அது அந்த நிறுவனத்துக்குள்ளேயே.
நிறுவனத்துக்குள்ளேயே அந்த தொழிற்சாலைக்குள்ள கிரிவன்ஸு ரெட்ரஸல் கமிட்டி அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த கிரிவன்ஸு ரெட்ரஸல் கமிட்டி அப்படின்னு சொல்லக்கூடியதில் நிர்வாகம் தரப்பில் ஐந்து பேர், தொழிலாளர் தரப்பில் ஒன்று தொழிற்சங்கம் நாமினேட் பண்ணக்கூடிய ஐந்து பேர், அல்லது தொழிற்சங்க கூட்டு கவுன்சில் மூலமாக அது ஒரு யாரை நியமிக்கிறாங்களோ அந்த ஐந்து பேர் அப்படின்னு சொல்லிட்டு அதனுடைய தலைமை வந்து ஒன்று ஒரு தடவை வந்து தொழிலாளி இருப்பார், இன்னொரு தடவை நிர்வாகம் இருக்கும் அப்படின்ற ஒரு நடவடிக்கை. இப்போ என்ன அதில் சொல்லியிருக்காங்கன்னா, இனி ஒருத்தர் வந்து வேலை நீக்கம் செய்யப்பட்டால் அவர் உடனடியாக, இதுக்கு முன்னாடி எப்படின்னா ஒரு அவர்கிட்ட லெட்டர் கொடுப்பாங்க, ஐயா வந்து எனக்கு வந்து வே வேலையை விட்டு நிறுத்தம் தப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. சொல்லிவிட்டு ஒரு வாரம் பதில் கொடுக்கலன்னா நம்ம லேபர் கோர்ட்டு லேபர் ஆஃபீஸுக்கு நேராக போயிடலாம். இப்போ என்ன வருதுன்னா, அந்த லெட்டர் கொடுக்குறோமில்ல, அதாவது என்னை வேலையை விட்டு நீக்கிட்டாங்கன்னு கடிதம் கொடுக்குறது யார்கிட்ட கொடுக்கணும்னா அந்த குறை தீர்க்கும் குழுக்கிட்ட கொடுக்கணும். அந்த குழு வந்து முப்பது நாளுக்குள்ளே பரிசீலித்து முடிவெடுக்கும். அந்த முடிவு என்பது ஏற்றுக்கொள்ளக்கூடிய முடிவாக இருந்துன்னா அவர் அவருக்கு வேலைக்கு இப்போ அனுமதிக்கக்கூடிய நடவடிக்கை என்பது இருக்கும். இல்லைன்னா அவர் வந்து உடனடியாக கன்சிலியேஷன் சமரச அதிகாரி முன்னாடி மனு செய்யலாம். அப்படி மனு செய்து அவங்க வந்து அறுபது நாளுக்குள்ள முடிவு எடுக்கணும் என்ற விதி இருக்குது. இங்கேயே கூட பார்த்தீங்கன்னா குறைதீர்ப்பு குழுவில் அது ஏதோ தொழிலாளிக்கு சாதகமாக செய்கிற மாதிரி அப்படின்னு வச்சுருக்கேன். மெஜாரிட்டி முடிவுன்னு ஒரு வார்த்தை இருக்குது, பெரும்பான்மை முடிவு. அந்த பெரும்பான்மை முடிவு அப்படின்னு வரும்போது அந்த அஞ்சு பேர் தொழிலாளி இருக்காங்கல்ல, அஞ்சு பேருனுடைய ஒப்புதல் என்பது இருக்கணும் அந்த முடிவில் அப்படின்னு ஒரு சாதகமான விஷயத்தை சொல்லியிருக்காங்க.
ஓ பட் ஆனால் அந்த அஞ்சு பேரை தேர்ந்தெடுக்கிறது வந்து சில இடங்களில் தொழிற்சங்கம் வலுவாக இருக்கிற இடத்துல தொழிற்சங்கம் தேர்ந்தெடுக்கலாம்,
ஏன் நிச்சயமாக தொழிலா நிர்வாகத்தினுடைய ஆளாக தான் இருப்பார், அவர் தானே இருக்க முடியும். நிர்வாகம் நினச்சாதான் அந்த நபர்கள் வந்து அந்த கமிட்டிக்குள்ளே வர முடியும். இப்போ ஒர்க்ஸ் கமிட்டி இருக்குன்னு வச்சுங்க, ஒர்க்ஸ் கமிட்டி அதே மாதிரி தான் நான் இப்போவும் இருக்குது, இந்த இதுலேயும் இருக்குது, அதே அதே மெத்தடு தான். ஆனால் அந்த தொழிலாளி என்பவர் யாராக இருக்க முடியும்? இப்போ கான்ட்ராக்ட் தொழிலாளி இருக்கார். அப்போ கான்ட்ராக்ட் தொழிலாளியும் நிறுவனமும் அதில் வர முடியுமா? நிறுவனத்தினுடைய அதிகாரிகள் வர முடியுமா? வர முடியாது. ஏன்னா அவர் வந்து எந்த இதுலேயும் தொழிலாளின்ற வரையறுக்குள்ளே வரலை. இப்போ கான்ட்ராக்டர் வந்து ம நீங்கள் முதலாளின்னு சொல்கிறாங்க, இதில் விவாதம் அந்த இதில் கருத்து வருது, கான்ட்ராக்டர் எம்ப்ளாயர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ கான்ட்ராக்டர் பத்து கான்ட்ராக்டர் இருக்கான், பத்து கான்ட்ராக்டருக்கும் பத்து கமிட்டி அமைப்பாங்களா? அமைக்க முடியாது, அமைக்க மு மாட்டாங்க. அப்போ இந்த க சாத்தியமே இல்லை.
அது நடைமுறை சாத்தியம் இல்லை, அது
அப்போ அந்த கான்ட்ராக்ட் தொழிலாளியாக இருக்கக்கூடியவர் இந்த கமிட்டிக்கு மனு கொடுத்தா அது ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. காரணம், இவர் தொழிலாளியே அல்ல என்று இருக்குது. அப்போ அவருக்கு இந்த சமரச அதிகாரி முன்னாடி வழக்கை கொண்டு போவதற்கான வாய்ப்பே மறுக்கப்படுகிறது.
இது மறுக்கப்படுது.
இதுக்கு முன்னாடி நான் சமரச அதிகாரி முன்னாடி நேரடியாக போயிடுவேன், என்னை வேலையை விட்டு நீக்கிட்டாங்க, முதன்மை நிர்வாகி இவர், கான்ட்ராக்டர் இவர் அப்படின்னு சொல்லி நான் போவேன். இப்போது அது போவதற்கான கதவுகள் அடைக்கப்பட்டு விட்டது. அப்போது எண்ணற்ற தொழிலாளிகள், கான்ட்ராக்ட் தொழிலாளி, இப்போ வந்து ஒரு தொழிற்சாலையில் ஒரு அசோக் லேலன்னு வச்சிங்களேன், அசோக் லேலண்டில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரத்தி நூற்றி முப்பத்தி நாலு பேர் தான் நிரந்தர தொழிலாளி, மீதி ஆறாயிரம் பேர் ஒப்பந்த தொழிலாளி. இப்போ அந்த தொழிலாளிக்கு அந்த பிரச்சனை ஏற்படுத்துனா அவர் வந்து அந்த கமிட்டி முன்னாடி மனு கொடுக்க முடியாது. அவர் வேலையை விட்டு நிறுத்தக்கூடிய நடவடிக்கை எடுக்கப்பட்டால் அவர் வெளியே தான் போகணும் அப்படின்ற விஷயம்தான் இருக்கும். ஆகவே வந்து இந்த பெரும்பான்மையான தொழிலாளர்களை வெளியே அனுப்பக்கூடிய நடவடிக்கை இந்த சட்டத்துக்கு, ஆமாம், வெளியேற்றக்கூடிய நடவடிக்கை என்பது இருக்குது அப்படின்னு பார்க்க வேண்டியிருக்கு.
அதாவது சட்ட பாதுகாப்புலேருந்து வெளியேற்றக்கூடிய வேலை தான் இந்த சட்ட தொகுப்பு. இந்த புதிய சட்ட தொகுப்பில் வந்து ப்ராவிடன்ட் ஃபண்டாக இருக்கட்டும்,
ம்.
இந்த புதிய சட்ட தொகுப்பில் வந்து ப்ராவிடன்ட் ஃபண்டாகட்டும், இஎஸ்ஐயாக இருக்கட்டும், எல்லாருக்கும் கிடைக்கும் அப்படின்ற மாதிரியான ஒரு பிரச்சாரம் செய்யப்படுது. உண்மையிலேயே அதற்கான அம்சங்கள் அதில் உள்ளடங்கியிருக்கா?
இந்த புதிய சட்ட தொகுப்பில் அவங்க பிரச்சாரம் என்பது அப்படி தான் செய்கிறாங்க. அனைவருக்கும் இஎஸ்ஐ பிஎஃப்னு சொல்கிறாங்க. முதல்ல வந்து பார்த்திங்கன்னா இந்த பிஎஃப் என்பது வருங்கால வைப்பு நிதி என்பது ஒரு நிறுவனத்தில் வேலை செய்யக்கூடிய தொழிலாளிகளுக்கு மட்டும்தான் பொருந்தும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நிறுவனம் என்ற வரையறையை அவர்கள் எப்படி உருவாக்குறாங்க அப்படின்னு சொன்னால், பத்து பேர் பத்து பேருக்கு மேலே வேலை செய்யக்கூடிய தொழிலாளிகள் அப்படி இருந்தால் தான் நிறுவனம். இப்போ இருபது தொழிலாளிகள் இருந்தால் பிஎஃப், பத்து தொழிலாளி இருந்தால் இஎஸ்ஐ. இப்போ இருபது தொழிலாளி நிறுவனம் அப்படின்னு சொன்னால் இருபது தொழிலாளி கட்டுமான தொ தொழிலாளர் அப்படின்னு எடுத்துக்கோங்க. இப்போ கட்டுமான தொழிலாளர் அப்படின்னு சொன்னால் அவர் வந்து நிறுவனமாக இருக்க மாட்டார். இப்போ அவருக்கு வந்து பிஎஃப்இஎஸ்ஐ பிடிப்போம் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம் என்பது நடக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. இப்போ கிக் ஒர்க்கர்ஸ் இருக்காங்க, அவங்க யாரும் எம்ப்ளாயரே கிடையாது. எம்ப்ளாயர் வந்து முதலாளி என்பவர் யாரும் இல்லை. அவர் எந்த நிறுவனத்தில் வேலை செய்கிறான்ற விஷயம் என்பது வரையறுக்கப்படாத போது அவருக்கு அது பொருந்துமா? பொருந்தாது. அல்லது வேறு விதமான இப்போ வீடு சார் தொழிலாளர்கள் இருக்கிறாங்க, அகர்பத்தி அந்த மாதிரியான தொழில்களில் ஈடுபடக்கூடியவர்கள் நிறுவனம் என்ற வரையறைக்குள் வந்தால் தான் பிஎஃப் என்பது பிடித்தம் செய்யப்படும் அப்படின்ற நிலை என்பது இருக்காது. இது போன்று நிறுவனம் என்ற வார்த்தையை வைத்துக்கொண்டு இந்த பிஎஃப் என்ற அந்த திட்டத்துக்கு அப் விதி, அதாவது அவர்களை விலக்கி வைக்கக்கூடிய ஏற்பாடு என்பது தான் அதில் இருக்குது. அதனால் அனைவருக்கும் பிஎஃப் என்பதெல்லாம் இல்லை. அது ஏற்கனவே அணிதிரட்டப்படாத தொழிலாளர்கள் என்ன கேட்குறாங்க, எங்களுக்கு வந்து பிஎஃப் என்பது இஎஸ்ஐ என்பது பிடித்தம் செய்யப்பட வேண்டும் என்று சொல்கிறாங்க. ஆனால் அது அதற்கான வாய்ப்பே கிடையாது. இப்போ ஆட்டோ தொழிலாளி எந்த நிறுவனம் என்ற வரையறைக்குள்ளே வருவார், அவருக்கு எப்படி பிஎஃப் கிடைக்கும்? அவர் வந்து விதி முற்றிலுமாக விதிவிலக்கு பண்ணி வச்சிடறாங்க. இப்போ வந்து ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு சோஷியல் செக்யூரிட்டி ஆக்டுன்னு ஒன்று கொண்டு வந்திருக்காங்க மத்திய அரசு ஏற்கனவே. அந்த சோஷியல் செக்யூரிட்டி ஆக்டு இந்த விதி பிஎஃப் திட்டத்துக்குள்ளே வராதுன்றான். அப்போ வராதுன்னு போது எப்படி உங்களுக்கு பிஎஃப் என்பது பிடித்தம் செய்யப்படும் அப்படின்ற
ஏன்னா தமிழகத்தில் கூட நீங்கள் நல்ல வாரியத்தில் வந்து உறுப்பினர் இருக்கிறேன்னா பிஎஃப்ல நீங்கள் வந்து உங்களுக்கு டிடக்ஷன் இருந்ததுன்னா
உறுப்பினராக இருந்தால் கிடையாது. அதாவது அவர் நலவாரிய பலன்கள் பெற முடியாது. இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு உடல் உழைப்பு அந்த சட்டம் இருக்குது. அந்த சட்டத்தின் அடிப்படையில் பார்த்திங்கன்னா உடல் உழைப்பு செலுத்துவோர் என்ற அடிப்படையில் பண்ணுறாங்க. நாம் அனைவருக்கும் பிஎஃப் வேண்டும் என்று கே கோரிக்கை வைக்கிறோம். அப்போ அதில் வந்து யார் வந்து அதுக்கான பங்கீடை, எம்ப்ளாயர் பங்கீடை வந்து செலுத்துவது என்ற விஷயம் என்பது முக்கியமானது. அது இல்லை. இன்னொன்று என்னன்னு சொன்னால், இப்போது மொத்த இது வந்து பத்து பர்சன்ட்டாக குறைச்சிட்டாங்க. முன்னாடி பன்னெண்டு சதவீதம் என்பது இருந்தது. இது பன்னெண்டு சதவீதம் முதலாளி போடணும், பன்னெண்டு சதவீதம் தொழிலாளி போடணும். ஆக இருபத்தி நாலு சதவீதம் ஒன் பாயிண்ட் அதாவது ஒரு ஒன்று புள்ளி ஆறு ஒன்று சதவீதம் நிர்வாக செலவுகள். அப்படி இருபத்தஞ்சி சதவீதம் அந்த தொழிலாளியுடைய கணக்கில் போய் சேரும். பென்ஷனுக்கு என்று ஒரு தொகை என்பது எடுத்துக்கொள்ளப்படும், எட்டு புள்ளி மூணு மூணு எடுத்துக்கொள்ளப்படும். இப்போது பத்து சதவீதம் தான் தொழிலாளியிடம் பிடித்தம் செய்யப்படும். தொழிலாளிகிட்ட இவங்க என்ன சொல்கிறாங்க, உங்கள் சம்பளம் கூடுதலாக கிடைக்கும், ரெண்டு சதவீதம் குறைக்குதுன்று. ரெண்டு சதவீதம் முதலாளி போடக்கூடியது குறைஞ்சி போச்சு. ரெண்டு சதவீதம் எனக்கு சம்பளம் வந்து கூடுதலாக கிடைக்கும் என்பது உண்மை. ஆனால் அவர் முத நிர்வாகத்துக்கு செலவு என்பது ரெண்டு சதவீதம் என்பது குறைச்சிட்டாங்க. ஏற்கனவே இவங்க வந்து முதல் வந்து இப்போ மோடி ஆட்சிக்கு வந்த பிறகு பல சலுகைகள் முதலாளிகளுக்கு அறிவித்தார். அதில் வந்து பார்த்திங்கன்னா மூணு வருஷத்துக்கு நான் பிஎஃப் கட்டிப்பேன், முதல்ல ஐந்து வருடத்துக்குள்ளே ஒரு தொழிற்சாலை என்பது துவங்கப்பட்டால் அதில் வந்து மூணு வருஷத்துக்கு நானே பிஎஃப் கட்டுறேன் அப்படின்லாம் பம்மாத்து வேலை இது பண்ணார். ஒன்றும் எதுவும் கிடையாது. அந்த மாதிரியான விஷயங்கள் எதுவும் நடக்கலை. மேலும் வந்து பார்த்திங்கன்னா இஎஸ்ஐ என்ற விஷயம் என்பது, இஎஸ்ஐ என்ற அந்த திட்டத்தின் கீழே அனைவரையும் கொண்டு வரலாம். அது அந்த ஈட்டுறுதி காப்பகம் என்ற அடிப்படை, மருந்தகம் என்ற அடிப்படையில் அனைவரையும் கொண்டு வரலாம். ஏன்னா ஏராளமான பணம் என்பது இருக்குது. இப்போ இருபத்தோராயிரம் ரூபாய்க்கு மேலே போனால் அவருக்கு இஎஸ்ஐ பொருந்தாது, உச்சவரம்பு நிர்ணயம் பண்ணுறாங்க. அதை நீக்கினீங்களா நீங்கள்?
ஆ
நீங்கள் அனைவருக்கும் இஎஸ்ஐ என்பது இருக்குது. அனைவருக்கும் இஎஸ்ஐனா இருபத்தோராயிரத்துக்கு மேலே போச்சுன்னா மாத ஊதியம் அவருக்கு இஎஸ்ஐ பொருந்தாதுன்னு சொல்லக்கூடிய விஷயம். அவங்கள விதியை விலக்கி வைக்கிறீங்க. அதை ஏன் வந்து இந்த தொகுப்பில் வந்து எந்த உச்சவரமும் கிடையாதுன்னு எடுத்துருக்கலாம்ல. அப்போ தானே புதிய தொ அதாவது இவங்க என்ன விளம்பரம் பண்ணுறாங்க, எல்லா தொ தொழிலாளர் அலுவலகங்களில் தொழிலாளர் துறை அலுவலகங்களுக்கு போகும்போது புதிய சகாப்தம் பிறக்கிறது, நியூ எரா அப்படின்னு போட்டிருக்காங்க. புதிய சகாப்தம்னா என்ன, இருக்கிறத பறிக்கிறதா புதிய சகாப்தம்? அப்போ வந்து இருபத்தோராயிரன்ற அந்த சீலிங்கை இன்னும் வச்சிட்ருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு மெட்ரோபாலிட்டன் சிட்டியில் வேலை செய்யக்கூடிய ஒரு தொழிலாளி, ஒரு மத்திய அரசு நிறுவனத்தில் வேலை செய்யக்கூடிய தொழிலாளியாக இருந்தால் அவன் இருபத்தோராயிரம் இப்போ இருபத்தோராயிரம் ரூபாயை ரீச் ஆகிடுவார். இப்போ நிறைய பேர் அப்படி ரீச் ஆகிட்டாங்க. அனைத்து மத்திய பொதுத்துறை நிறுவனத்திலையும் இருக்கக்கூடிய தொழிலாளி இருபத்தோராயிரம் ரூபாய்க்கு மேலே ஊதியம் பெறக்கூடிய அன்ஸ்கில்டு தொழிலாளி. ஏன்னா எண்ணூற்றி அஞ்சு ரூபா ஒரு நாளைக்கு அவர் ஊதியம் பெறுகிறாருன்னு சொன்னால் அந்த இருபத்தோராயிரம் ரீச் ஆகிடும். இப்போ அந்த தொழிலாளிக்கு இஎஸ்ஐ கிடையாது. இப்போ இஎஸ்ஐ கிடையாதுன்னா ஹெல்த் இன்சூரன்ஸு போடணும் அப்படின்ற விஷயத்தையும் யாரும் சொல்ல போகிறதில்ல. அதாவது மருத்துவ காப்பீடு அப்படின்ற விஷயத்தையும் யாரும் வந்து தொழிலாளிகள் நிர்பந்தப்படுத்தி போராட்டம் நடத்தினால்தான் உண்டு. அப்படின்னா இது முழுக்க முழுக்க முதலாளிகளுக்கு சேவகம் செய்யக்கூடிய ஒரு திட்டம் பேருக்கு இருக்கும், இருக்காது.
இஎஸ்ஐ திட்டம் பேருக்கு இருக்கும், ஆனால் பலன் என்பது தொழிலாளிக்கு இருக்காது.
அப்படிப்பட்ட ஒரு விஷயந்தான். அப்போ நிறுவனம் என்ற வரையறையை அவர்கள் வைத்து இவர்களை விலக்கி வைக்கக்கூடிய ஏற்பாடை செய்கிறார்கள் என்பது பார்க்க வேண்டியிருக்கு. அதிலேயே பார்த்திங்கன்னா இன்னும் கூட வந்து நம்ம சொல்ல வேண்டியது என்னென்னா, இப்போ கான்ட்ராக்ட் லேபர் இருக்கார். இப்போது கான்ட்ராக்ட் லேபருக்கு ஐந்து வருடம் லைசன்ஸ் எடுக்கலாம். முன்னாடி வந்து ஒரு வருஷம் இருந்தது, அது இப்போ ரெண்டு வருஷமாச்சு, இப்போ அஞ்சு வருஷம் ஆயிடுச்சு. அஞ்சு வருஷம் வரைக்கும் ஒரு கான்ட்ராக்டருக்கு நீங்கள் கொடுக்கலாம். அப்போ கான்ட்ராக்டர் என்பது, கான்ட்ராக்ட் முறை என்பது ஒரு நீடித்த நடவடிக்கைக்கான ஒரு நடவடிக்கை ஏற்பாடு தான் அது. அது என்ன இருக்கு, இதுக்கு முன்னாடி இருந்த சட்டம் என்ன சொல்லுது? அந்த சட்டத்தினுடைய பேரே contract labour regulation and abolition. Contract தொழிலாளி ஒழித்தலும் ஒழுங்குபடுத்தலும், அதாவது ஒழுங்குபடுத்தலும் ஒழித்தலும், அதாவது ஒழுங்குபடுத்தணும் அப்புறம் ஒழிச்சிடணும். அப்படின்னா என்ன அர்த்தம்? கான்ட்ராக்ட் முறையே இருக்கக்கூடாதுன்ற அர்த்தம். ஆனால் இப்போ அந்த பேரே அந்த ஒழித்தலும் ஒழுங்குபடுத்தலுன்ற வார்த்தையை எடுத்துகிட்டு கான்ட்ராக்ட் தொழிலாளர் அப்படின்னு போட்டீங்க. இப்போ அஞ்சு வருஷம் ஒருத்தர் வேலை செய்கிறாரு. அஞ்சு வருஷம் வேலை செஞ்ச உடனே நீங்கள் வந்து இப்போ கான்ட்ராக்டர் வந்து வேறு ஆள் கொண்டு வந்துக்கலாம் அப்படின்னு அனுமதி அளிக்கிறீங்க. இப்போ அதே கா எம்ப்ளாயர், ஏன்னா அவர் தான் முதலாளி. கான்ட்ராக்டர் வந்து இப்போது அந்த புதிய தொகுப்புப்படி அவர் முதலாளி என்ற வரையறைக்குள்ளே வராரு. அவருக்கு தேவையான ஆளை வச்சுக்கலாம் அப்படின்னா நீங்கள் யாரும் தலையிட முடியாது. நீதிமன்றமோ அல்லது வந்து காவல்துறையோ மற்றவர்களோ யாரும் தலையிட முடியாது. இப்போயே என்ன சொல்கிறாங்க, பழைய சட்டத்திலே என்ன சொல்கிறாங்க, ஏங்க அவர் தானேங்க கான்ட்ராக்டரு, அவருக்கு தேவையான ஆளை வச்சுக்கிறாரு அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம் என்பது இப்பவும் இருக்குது. அதனால் இப்போ ஐந்து வருடம் முடித்த பிறகு அவர் வெளியேற்றப்பட்டால் இன்னும் ஒரு அஞ்சு வருஷம் வேறு தொழிலாளி வருவார். இப்போ இந்த தொழிலாளி வெளியே போக வேண்டிய சூழல் ஏற்படும். இது ஒரு நடைமுறையாக சிக்கலாக இருக்குது. சரி, அந்த தொழிலாளிக்கு வந்து நீங்கள் வந்து பிஎஃப் பிடிப்பீங்க. பிஎஃப் பிடிங்கன்னா இப்போ வந்து கூட என்ன சொல்கிறாங்க, வேலைவாய்ப்பு கொடுப்பதற்கான புள்ளி விவர கணக்கு எங்கேருந்து எடுக்கிறீங்க, பிஎஃப் இவ்வளோ பேருக்கு பிடிச்சோம் அப்படின்னு சொல்கிறீங்க. அப்போ இந்த அஞ்சு வருஷம் அவருக்கு பிஎஃப் பிடிச்சிருக்கு, அடுத்து இன்னொரு புது ஆளுக்கு அஞ்சு வருஷம் பிடிக்கிறோம் அப்படின்னா ஏற்கனவே அஞ்சு வருஷம் பிஎஃப் பிடிச்சவருக்கு அவருக்கு ஐம்பத்தெட்டு வயசு ஆன பிறகு தான் அவருக்கு எல்லாத்தையும் கொடுப்பீங்க, அதுக்கு இடையில் வாங்க முடியாது, அவர் அது கணக்கில் இருப்பார். இப்போ இந்த அஞ்சு வருஷம் அடுத்து வரக்கூடிய புதியவர் அவர் கணக்கில் வரும். இப்போ இப்போ எவ்வளோ வருது? ரெண்டு, அதாவது புள்ளி விவர கணக்குப்படி கான்ட்ராக்ட் தொழிலாளி வேலை வாய்ப்பு என்பது அதிகமான பேருக்கு கொடுப்பதாக வேலை செஞ்ச மாதிரி ஒரு புள்ளி விவர கணக்கு என்பது மோசடி என்பது நடக்கும்.
நூறு ஆமாம், அஞ்சு பேருக்கு பதிலாக பத்து பேராக வேலை செஞ்ச மாதிரி கணக்கு வரும்.
இப்படியான பிரச்சனைகள் என்பது தான் இருக்குதே தவிர அதில் எதுவுமே பயனுள்ளதாக இல்லை என்பது தான் இன்றைக்கி இருக்கக்கூடிய நடைமுறையில் பார்க்க வேண்டியது. அவை நாம் என்ன சொல்கிறோன்னா, ஏற்கனவே இருக்கக்கூடிய கான்ட்ராக்ட் லேபரு சட்டமோ அல்லது பிஎஃப் சட்டமோ பலவிதமான குறைபாடுகளும் தான் இருக்குது. அதை வந்து சரி செய்வதற்கான எந்த நடவடிக்கையும் இல்லை. அதுக்கு பதிலாக இதை அதை விட மோசமாக மாற்றக்கூடிய நடவடிக்கை தான் இப்போ எடுத்திருக்காங்க. அனைவருக்கும் ஓய்வூதியம் அப்படின்னு கேட்குறோம். இப்போ அனைவருக்கும் ஓய்வூதியம் இதில் அறிவிச்சிருக்கா? ஏற்கனவே எல்லா அரசு ஊழியர்களும் போராடிக்கிட்டு இருக்குது, பழைய ஓய்வூதியம் வேண்டும்னு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. சரி, இதே முறைசாரா தொழிலாளர்களுக்கு அவங்களுக்கெல்லாம் எங்களுக்கு ஒருத்தர் ஒன்பதாயிரம் கேட்குறாங்க. ஒன்பதாயிரம் ஊதியம் ஓய்வூதியம் கிடைப்பதற்கான வாய்ப்பு என்பது இருந்தும் கூட கொடுக்க முடியல. அல்லது அந்த இபிஎஸ் திட்டத்தின் கீழே, அதாவது இபிஎஸ் தொண்ணூத்தஞ்சு திட்டத்தின் கீழே அனைவருக்கும் ஓய்வூதியம் என்பது குறைந்தபட்சம், ஆமாம், குறைந்தபட்சம் ஒன்பதாயிரம் கொடுக்கணும் அப்படின்னு இருக்குது.
இல்லை, அது ஒரு தனி பார்ட்டை வச்சுக்கலாம் தோழர். ஏன்னா இபிஎஸ்ன்றது இபிஎஸ்சில் வந்து நீங்கள் நிறைய தொகை இருந்தும் கூட ஏன் அதை உயர்த்த முடியல அப்படின்ற அடிப்படையில் அது புள்ளி விவரங்களோட இது பண்ணி பேசலாம்.
அதுவும் இல்லை. ஆமாம், ஓகே, சரி,
இதுவரை நம்மிடையே பல்வேறு கருத்துக்களை சட்ட தொகுப்பின் காரணமாக பல்வேறு விளக்கங்களை அளித்த சிஐடியோட தமிழ்நாடு மாநில துணைத் தலைவர் தோழர் விஜயன் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம், நன்றி. ஓகே.